ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, ஆண்டவருடைய கிருபை பொருந்திய நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துல உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா அறுபத்தி ஆறு பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போலவும் அவளிடமாய் பாயும்படி செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில ஒருவேளை சமாதானம் இல்லாமல் சோர்ந்து போய் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில இல்லைன்னா குடும்பத்துல சில சூழ்நிலைகளினால சமாதான குறைவோடு கூட நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை நான் ஒரு நதியை போல உங்களுடைய வாழ்க்கையில பாயும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். சாதாரணமாக இல்ல சமாதானம், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன தேவன், எந்த காரியத்தினால நீங்கள் சமாதானம் இல்லாமல் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு நதியை போல சமாதானத்தை தருவார். அதாவது அந்த காரியத்திலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஒருவேளை சுகவீனத்தால சோர்ந்து போய் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானமே இல்லாமல் கலங்கி போய் கூட இருக்கலாம். இல்லைன்னா நீங்க எதிர்பார்க்க இருக்கிற ஆசீர்வாதம் நடக்காமல் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையே என்று கூட ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலைகளில் இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், சமாதானத்தை நான் நதியை போல உங்களுடைய வாழ்க்கையில வரப்பண்ணுகிற தேவனாய் இருக்கிறேன் என்று. கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் கூட ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். அவருடைய சமாதானத்தை அவர் தருகிறவராய் இருக்கிறார். அடுத்ததாய் சொல்லுகிறது இங்கு வசனம், ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போல தருவேன் என்று, ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். ஜாதிகளுக்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் புரண்டு ஓடுகிற ஆற்றை போல தருவேன் என்று சொல்லுகிறார். எதிர்பார்க்காத ஒரு ஆசீர்வாதம், எதிர்பார்க்காத ஒரு உயர்வை தந்து உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நெடுநாளாய் அநேக ஆசீர்வாதங்களுக்காய் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஒருவேளை மருத்துவர் கூட சொல்லியிருக்கலாம், இப்படிப்பட்ட காரியம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், புரண்டு ஓடுகிற ஒரு ஆசீர்வாதம், புரண்டு ஓடுகிற ஒரு நன்மையை நான் தருவேன். நீங்கள் எதிர்பார்த்திராத, விவரிக்க முடியாத ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தருவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளில நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருகிற தேவனாய் இருக்கிறார். அது விவரிக்க முடியாத நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதமாய் இருக்க போகிறது. மனம் தளர்ந்து விடாதீர்கள், சோர்ந்து போய் விடாதீர்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நன்மையை உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல நிச்சயமாகவே தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்கள், அவரை சார்ந்திருங்கள். நிச்சயமாய் தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை செய்வாராக. ஒரு விசையாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சமாதானம் இல்லாமல் கவலையோடு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க சமாதானத்தை தாங்க நாங்க செபிக்கிறோம். எந்த காரியத்துல சமாதானம் இல்லாமல் கவலைப்படுகிறார்களோ அந்த காரியத்துல ஒரு சமாதானம் ஒரு உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம். குடும்பத்துல சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல உம்முடைய சமாதானம் உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜாதிகளுடைய ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொன்ன தேவன் ஆசீர்வாதத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க உயர்த்தி கனப்படுத்துங்க நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க அப்படி செய்து நன்மைகளை காண நீங்க செய்யுங்க, அப்படி செய்து நீங்க அற்புதத்தை செய்யுங்க நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்படி செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.